கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை, கனம், துதி, ஸ்தோத்திரம், புகழ் உண்டாவதாக. இந்த 7ஆம் மாதம் 6ஆம் தேதியிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் மறுபடியும் அந்த தானியேல் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசனுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. ஜெயமாயிருப்பதற்கு காரணம் ஒரு அடிப்படை ஜெபம், விசுவாசம், தேவன் பேரில் வைக்கிறதான அந்த நம்பிக்கை முதல் அடிப்படை. ரெண்டாவது அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 6ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிக்கும் மேற்பட்டவனாய் இருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தபடியால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். பிரியமான தேவஜனமே, பிரதானிகள் தேசாதிபதிகளுக்கு மேற்பட்டவனாக கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு ஜெப வீரனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெகுமதி, ஒரு பதில், அந்த ஜெபம் எல்லா காரியத்தையும் மாறுதலாய் மாற்றிட்டு. அதனால்தானே தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் மேலாக கர்த்தர் உயர்த்தி வைத்திருந்தார். ராஜா அப்படி ஒரு ஆளுகையை கொடுத்தான். காரணம் என்ன தெரியுமா? அவனுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்தது, விசேஷித்த ஆவி இருந்தது. இந்த ரகசியங்களை எல்லாம் அறியக்கூடிய, மறைபொருளை வெளிப்படுத்தக்கூடிய ஆவி தானியேலுக்குள் இருந்துச்சு. எப்படி பாருங்களேன், சிறைப்பட்டு வந்தவன், அடிமையாய் வந்தவன், புறஜாதியுடைய தேசத்தில் அவனுடைய காரியம் ஜெயமாய் மாறுகிறது. நேபுகாத்நேச்சார் காலத்திலும் அவனுடைய காரியம் ஜெயமாய் இருந்தது. பெர்சியனாகிய கோரேசுடைய காலத்திலும் அவனுடைய காரியம் ஜெயமா இருந்துச்சு. தரியு ராஜாவுடைய காலத்திலும் அவன் காரியம் ஜெயமா இருந்துச்சு. காரணம் அவனுடைய ஜெபம், ஆண்டவர் மேல் வைத்த விசுவாசம். இப்பொழுது இன்றைக்கு நாம் பார்க்கிறது என்னன்னு கேட்டா, அவனுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தது. சிந்திச்சு பாருங்க.
ஒருவனுக்கு பதவி உயர்வு வருகிறது என்றால் அவனுக்குள்ள விசேஷித்த ஆவி. நல்லா கவனிக்கணும். அப்படி ஒரு வெகுமதி, அப்படி ஒரு கிஃப்ட் தானியேலுக்குள்ள இருந்துச்சு. அதனால் தான் தானியேல் தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் மேற்பட்டவனாய் மாறினான். ராஜா அவனுக்கு தனி ஒரு இடத்தை கொடுத்தார். தானியேல் சொல்வதெல்லாம் ராஜா கேட்டான். தன்னுடைய சிநேகிதர்கள், நண்பர்கள் சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவுக்கு ஒரு பதவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பதவி வாங்கி கொடுத்தவன் தானியேல். எப்படிப்பட்ட ஒரு உறவுகள், ஐக்கியம் பாருங்க. காரணம், அவனுக்குள் விசேஷித்த ஆவியானவர் இருந்தார். அதனால் தான் அவன் விசேஷித்தவனாய் இருந்தான். விசேஷித்தவனாய் மாறினதற்கு காரணம் அவனுக்குள் இருக்கிற ஆவியானவர். ஆவி அவனை விசேஷித்த விதமாய் மாற்றிட்டு. உங்களுக்குள்ளேயும் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவி இருக்குது. நீங்கள் விசேஷித்தவர்களாய் மாறணும்ல, உங்க வாழ்க்கையில உயர்வு உண்டாகணும்ல, உங்க பதவியில நீங்க வேலை செய்கிற இடத்துல உங்க பதவி உயரணும், ப்ரொமோஷன் உண்டாகணும். அதற்காக நீங்க ஜெபிக்கணும்னு நான் சொல்ல வரல. நீங்க தேவ சமூகத்துல எப்பொழுதும் ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ஆமென். பதவிக்காகவோ பட்டத்துக்காகவோ அல்ல, எப்பொழுதும் இயல்பு வாழ்க்கையில் இருக்கணும். அப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்க வாழ்க்கை உயரும். ஏன்னு கேட்டா உங்களுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்ததுனால அவங்க அந்த தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் மேற்பட்டவனாக கர்த்தர் மாற்றினார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஒரு ஜெப வீரன், ஒரு ஆராதனை வீரன், அவனுக்குள்ள விசேஷித்த ஆவியை வைத்து அவனை உயர்த்தினது போல ஆண்டவரே, இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் விசேஷித்த ஆவி இறங்கி அவருடைய வாழ்க்கையில உயர்வை உண்டாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. நிறைவு தங்கட்டும், அதிசயங்களை காணப்பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.